ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஒரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் நான்காம் நாள் ஜெபம். மகா பரிசுத்த செபமாலை ராக்கினியே, மனுகுலத்தின் அடைக்கலமே, சர்வேசுரனுக்காக புரியும் போர்களிலெல்லாம் ஜெயசீலியே, நம்பிக்கையோடு தாழ்மையாய் உம் பீடம் முன்பு சாஷ்டாங்கமாய் விழுகிறோம். தற்சமயம் எங்களை சூழ்ந்திருக்கும் அபாயமான நிலையில் எங்களுடைய பேறு பலன்களின் நிமித்தம் அல்ல, உம் தாய்க்குரிய இதயத்தின் பெரும் தயாளத்தின் நிமித்தம் இரக்கமும் வரப்பிரசாதமும் தயாள உதவியும் பெறுவோம் என்று நம்பியிருக்கிறோம். மாசில்லாத இருதய மரியே, உலகின் பயங்கரமான இந்நாளில் திருச்சபையின் தந்தையாகிய பரிசுத்த பாப்பரசரோடு சேர்ந்து முதல் முதல் சத்திய திருச்சபையை உம்மிடத்தில் ஒப்படைத்து நேர்ந்து கொள்கிறோம். திருச்சபை சேசுவின் ஞான சரீரம் அல்லவா? அதன்மேல் இந்நாள் எத்தனை இடங்களில் துன்பமும் துயரமும் படையெடுத்து இருக்கின்றன. இரண்டாவதாக உலகையே உமக்கு நேர்ந்து கொள்கிறோம். உலக ஆன்ம காரியங்களில் எத்தனை நாசம்! தாய் தந்தையர்களும் கணவன் மனைவியும் சகோதர சகோதரிகளும் மாசற்ற குழந்தைகளும் அநியாயமாய் அக்கிரமமாய் ஆயிரம் ஆயிரமாய் கொல்லப்படுவதை செபமாலை ராக்கினியே நீர் பார்ப்பதில்லையா? இந்த கொடுமையைக் கண்டு எங்கள் மேலும் திருச்சபையின் மேலும் இவ்வுலகத்தின் மேலும் இறங்கி எல்லோரையும் உமது மாசற்ற இருதயத்தில் வைத்தருளும் செபமாலை தாயே. இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.